மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல இரத்தி நம்ம பொன்னம்மா பொன்னம்மா.
எங்கடி இருக்க? இருக்க
மஞ்ச மணக்கு பூசி மல்லிகை பூ தலையில் பூசி,
மஞ்ச
என் மஞ்ச மாமா வாங்கி தந்த மஞ்ச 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 மணக்கு பூசி மல்லிகை பூ தலையில் பூசி மல்லிகை பூ தலையில் பூசி மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல ஏறத்தினங்க பொன்னம்மா, ஆசை காணல ஏறத்தினங்க பொன்னம்மா. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு என் மாமா. ஹலோ,
அடியே காந்தா,
இருங்கடா கொஞ்ச நேரம், தொண்டை இருக்கே மாமா.
என்ன தொண்டையில் கிச்சு கிச்சா? விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
என்னடா அதுக்கும் வாசிக்கிறா வந்தாலு?
அவர் எல்லாத்துக்குமே அடிப்பாரு. எங்க அண்ணன் ஆச்சு.
இவர் யாரும் அப்படி என்னமோ கையை ஒரு பக்கம் தூக்கிட்டு படுத்து கிடக்குறாரு.
ஆமா, அவருக்கு அதான் வேலை. எலி கொடுக்கா.
அவளை எழுப்பி கொடுக்க முடியாது.
ஏ எலி கொடுக்கான்னா எழுப்பு வீடு அக்காங்கிறத சேர்த்து சொல்றேன்.
ஓ, எழுப்பி கொடுக்காங்கறியா?
எழுப்பி வீடு அக்கா.
மாமா நீங்க என்ன மட்டும் காலை விரிச்சிட்டு பாத்தியா, அவரும் தூக்கிட்டாரா?
ஒரு ஆள் ஒரு கழிச்சு, ஒரு ஆள் மல்லாக்கா.
ஒரு ஆள் குப்புற.
இல்ல குப்புற மட்டும் இன்னும் இல்லை.
ஏன் அப்படி சொல்ற?
உடனே பார்த்தானே படுத்துருவாங்க.
அங்க படுத்து கிடக்கிறா பாரு ஒரு மாமன்.
அவரும் குப்புறவா?
அவர் வந்து இப்ப அங்க ஒருத்தர் மல்லாக்க படுத்து கிடக்குறாரு.
ஆனா டான்சர் கூட ஒரு பாட்டுல கிளம்பி வந்தாங்கப்பா.
ஆமாடா, உன் மூஞ்சில முள்ள கொண்டு அடிக்க
நீ பத்து பாட்டுல கிளம்பி வர விஜய் டிவிக்கு போயிட்டு வந்தா கூட மண்டை கடன் ஆகி போச்சு அவனுக்கு.
ரொம்ப ஓவரா போவாதீங்கடா.
கலக்க போது யார் போயிட்டா பெரிய ஆளா நீ?
பத்து பாராடு கணக்கு இருக்கு.
ஆ,
நீ நாலு பாரா பாடிட்டு வந்து கிளம்புனா கிளம்ப முடியுமா?
பத்து பாறை கணக்குன்னா ரெண்டு பேருக்கு கணக்கு இருக்கு.
உன் இஷ்டத்துக்கெல்லாம் மாத்த முடியாது என்னால.
ஓ,
எனக்கு தகுந்த இருபது நிமிஷம் வேணும்.
இனிமே உன்னை கூப்பிட்டு வராது எங்க
அடே மாமாய், எதுக்கு மாமா நல்லா இருக்கு, எதிரி படாதீங்க.
ஏந்திரிக்க. அவன் மோசமான பொம்பளை.
அவங்க அவன் மூஞ்சில முழிக்காத முழிக்க மாட்டேன்னு தானே இப்படி படுத்து கிடக்குறான், எனக்கு தெரியும். அவர் யாரா ஒருத்தர் துட்டை போட்டு படுத்து கிடக்குறாரு.
நீ இப்படியே எழுப்பி விட்டுக்கிட்டே இரு, விடிஞ்சிரும், எல்லாம் வீட்டுக்கு போயிடுவான்.
சும்மா கம்முடு மச்சான். என் மாமைக்கெல்லாம் எப்படி விட்டாங்க தெரியுமா?
எப்படியா பட்டவங்க
என்ன நேரா பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
இந்த டைரக்டா எடுக்கவுமே பெற்றுருங்களா?
கொண்டு போய் குப்பரை படுக்க போட்டுட்டு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, என்ன தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
குப்பரவா? ஆ, எதுக்கு?
எனக்கா காடை, கபுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
ஓஹோ, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அடி போடி அவசாரி முட்டை.
பார்த்து பேசுறா. என்னடா இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய வார்த்தை கேட்கிற?
எரிச்சலா வருதா இல்லையானே? கோழிக்கறி சொன்னா ஒத்துக்கிட்டேன், கோழி முட்டை ஓகே.
ஆமா ஆமா, சரி
ஆனா ஆட்டுக்கறி கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆட்டு முட்டைங்கிறாலே அப்புறம் எனக்கு கோவம் வருமா? அவள
மச்சான், இவ்வளவு பெருசு மதுக்கு மதுக்கிட்டு இருக்க.
அடே ஆட்டு கொட்டடி அது.
நீயும் கிளம்பிட்டியாடா?
அடி கொட்டையை கடிக்கு.
இப்ப பிடிங்க மச்சான்.
ஆ, எதை? நாலு.
இப்ப என் மாமன் பிடிப்பாரு பாரு.
ஆ, பிடிச்சிட்டாரு.
அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளிக்கொண்டு போட்டுக்கிட்டு ஆசையோட நானு வந்தேன், ஆசையோட நானு வந்தேன்.
ஆசையோட நான் இருந்தேன்.
அத்தான காணலையே, ஏன் அத்தான காணலையே, ஏன் அத்தான காணலையே.
பொறுங்க.
ஏண்டா
போகிறேன். எத்தனை வாட்டி காணல?
சும்மா கம்முனு மச்சான்.
ஏன் அத்தானை காணல?
உள்ளதுலயே மோசமான ஒரு என் மாமன் தான் நினைச்சேன். அதை விட மோசமானது எங்க மாமாவோட ஆட்டுக்குட்டி தெரியுமா?
அத்தானோட ஆட்டுக்குட்டியா என்ன பண்ணுச்சு?
ம் ஐயோ, அங்க சுத்தி இங்க சுத்தி விழுக்குன்னு வச்சு மேய்ச்சிருச்சுடா. முக்கியமான முக்கியமான பாயிண்ட்ல என்ன ஆட்டுக்குட்டி கத்துது?
எதுல? அப்படி சொல்லு. அப்புறம்
அத்தான காணலையே, அத்தான் விட்டு ஆடு மீதிச்சு. போடு போடு போடு.
ஏய்
எதிர் மச்சான் நீ
சீச்சி. ஆமா, ஆளு நல்லா சிக்குன்னு சிம்ரன் மாதிரி இருக்கே, கொண்டையும் நல்லா இருக்கு, ஒன்னு தொண்டையும் நல்லா இருக்கு.
எல்லாமே தான் நல்லா இருக்கும்.
என்ன வயசான டிக்கெட்டா பார்த்து பிடிக்கிறீ? என்ன
சும்மா கம்முன்றா. ஒரு வயசான ஆள் யாரா சொன்னது?
பழகின சட்டியில தான் பணியாரம் நல்லா இருக்கும்.
எல்லாம் சாதாரண நரை இல்லை, இதெல்லாம் என்ன நரை தெரியுமா?
முடியே கம்பி மாதிரி நிக்குதா?
சும்மா கம்முன்றா. முடிய பாரு கம்பி மாதிரி இருக்குது, என்ன மட்டும் ஏகப்பட்ட தடவை இருக்கிறாரு. என்ன ஆட்டுக்குட்டி கத்துது, இப்ப குதிரை கத்துது. மாமா எங்க எங்கேயோ குதிரை கத்துறாமல, எந்திரிச்சு உட்காருங்க.
குதிரை லேகியம் சாப்பிட சொல்றாங்க.
என்ன தலையில பாதிய காணா மாமனுக்கு?
பாதியை காணோமா?
அதுக்குதான் மண்ணுல படுக்க கூடாதுன்னு சொல்றது. ஏக்கா நீ எந்திரிக்கா, நல்லா இருப்ப, எந்திரிக்கா. படான்னு எந்திரி. ஒரு எடுத்து போட்டு வந்து படுத்து கிடக்குற நீ எல்லாம். இப்பதான் அப்புறம் ஒருத்தருக்கு சாமி வந்துருக்குறா. செருப்பு நல்லா வைக்க.
எதுல?
அதுலதான் என் மாமைகள்லாம் எப்படி போட்டாங்க தெரியுமா?
தலையில. எப்படி போட்டவங்க?
எனக்காக கரும்பு காடு, கருவக்காடு, நெல்லுக்காடு, புல்லுக்காடு அத்தனை எழுதி வச்சாங்க.
இந்த திடல் இருக்கு, அதையும் எழுதி வாங்கிட்டு போயிரு.
ம் திடல்ல வந்துதான் இனிமேல் எழுதி கொடுக்கலான்னு வந்துக்கிறாங்க.
ஓஹோ,
அத்தை வருவாருன்னு இந்த மச்சான் வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
அடடே, உன்னை யாரு மல்லாக்க படுக்க சொன்னது?
ஏன்டா அப்படி எல்லாம் கேட்கிற நீ?
ஒண்ணு ஒரு கழிச்சு போடு.
ஒரு கழிச்சு படுக்க முடியாது, எனக்கு ஒரு பக்கத்து ஓதம்.
சி.
மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாக்கா படுத்திருந்த.
மச்சான காணலையே, மச்சான் விட்டு மாடு மீதிச்சு. போடு போடு போடு.
ஓ முத்து முத்தா பச்சரிசி காத்திருக்கு வாடி புள்ள.
அந்த பாட்டு தானே, பாட்டு தானே.
ஏண்டா என் கவலையே உனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கடா?
ஏ நல்லா தானே பாடின, பாடுறி.
எக்கா நல்லா இருக்கியாக்கா?
ஆ, அப்படியே ரெண்டு வெத்தலையும் சீவனும் கொடுக்கா.
என்ன போன வருஷம் வந்தா கொண்ட பெருசா இருந்தது, இப்ப சின்னதா போச்சே. நாங்க பத்து வயசுல பத்து வயசுல
என்ன பாவாடை கட்டாம தெரிஞ்சியா?
ஏதாவது பேசியிருந்தா உனக்கு பிஞ்சு போயிடுறா பிஞ்சு.
என்ன இழுக்கிறிய என்ன?
சும்மா கம்முன்னுறா. நாங்க நல்ல நாள் பிறநாள் தான் நாங்க அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் ஒரே இடத்துல ஒன்று சேருவோம் தெரியுமா?
ஆ
ம் என்ன அந்த மாமன் டீ
அண்ணே டீ கொடுக்கறது அப்படி போய் கொடுங்க. டீ வீடியோ ஓடுது, லைவ் ஓடுது.
டீயை தூக்கிட்டு கிளம்பிட்டாரா அந்த மாமன்? டவுசர் போட்டிருக்காரா இல்லையா?
ஆ
ஹலோ அல்லோ, சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஆ
எங்க அக்கா தங்கச்சி அப்படி தங்கமானவங்க.
எப்படி சொல்ற?
எனக்கு அக்கா தங்கச்சி மட்டும் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
நாற்பத்தெட்டு பேர்.
கொப்பா என்ன வேலை பார்க்குறான்? இதே வேலை மாதிரி தான் இருந்திருப்பான் உங்களுக்கு.
இப்படி எல்லாம் கேட்காதடா வெக்கம் கட்டவனே.
நாற்பத்தி ரெண்டு அக்கா தங்கச்சி எந்த ஊர்ல இருக்கு?
என் நாற்பத்தெட்டு அக்கா தங்கச்சி நீ பார்த்ததே இல்லையா?
இந்த வாரம் வந்துருச்சு சிம்ரன்.
எல்லாம் டபுள் டபுளா.
ஏ மூதை முண்டே,
நல்லா இருப்படி உன் காலை வந்து கும்பிடுறேன்.
என்ன கலர்
ஏ நானாவது பரவாயில்ல, இது ரவுடி பொம்பளை பாத்துக்கப்பா.
செவனே செவனேன்னு அப்படியே நிக்க வேண்டியது. உன்னை யாரையும் கூப்பிட்டா இப்ப வர சொல்லி உனக்கு விளக்கமா பிஞ்சு போயிரு பாத்துக்க.
விளக்க மாற பிஞ்சு போயிரும் மிச்சு. ஆ இப்ப என்ன சொன்ன?
அடிப்பொடி மான கிடைச்சிருக்கி, அடிப்பொடி வெக்க கிடைச்சிருக்கி, அடிப்பொடி சந்துக்குள்ள போனவளே, அடிப்பொடி பொத்துக்குள்ள போனவளே, அடிப்பொடி ஒன்னாராக்கி நின்னவளே, அடிப்பொடி பழைய சொத்துக்கு நின்னவளே, அடிப்பொடி பணப்படத்துக்கு நின்னவளே, என்ன உனக்கே கேட்டுட்டு இருக்க?
ஏய் இப்ப என்ன சொன்ன? இப்ப என்னன்னு சொன்ன? ஏய் அடி ஏய் அடி, ஒரு ரூபாய்க்கு போனவளே, கால் ரூபாய்க்கு போனவளே, சும்மா போனவளே, சுகந்தமா போனவளே, பத்து ரூபாய்க்கு போனவளே, இருபது ரூபாய்க்கு போனவளே, நூறு ரூபாய்க்கு போனவளே, இந்த ஊரு சும்மா போனவளே, இந்த ஊரு மைசூருக்கு போனவளே, உள்ளூர் மைசூர் போனவளே, நம்ம வெளியூர் மைசூருக்கு போனவளே, இந்த ஊரு பூசாட்டிய போனவளே, யார்கிட்ட சொல்ற?
ஐயோ ஐயோ ஐயோ
வெள்ளக்கமார் கட்டு பிஞ்சு வரும்.
இவ்வளவு நேரம் எல்லாம் சைலண்டா என்ன ஒரு நிமிஷம் சரி, என்ன அங்க எங்கேயும் போனவொன்னே கெக்க பக்க கெக்க பக்கம் சிரிக்கிறீங்க?
யார்கிட்ட சொல்லிக்க? முகரை மூஞ்சி முகரை கட்டையும் பாரு, வந்துட்டா பாரு, என்னையும் பாரு, என் இதையும் பாருன்ட்டு
ஐயோ ஐயோ, உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க மரியாதை.
சேலைய உனக்கு அவ்வளவுதாண்டி மரியாதை.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிக்கு சிக்குன்னு நான் நினைச்சான்.
ஆ அப்படியா? அடி கு பேசுறி, இப்ப பேசுனியல்ல.
ஒண்ணும் பேசுறீ பேசு, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டா கிழக்கு தாப்பா. நீங்க போங்க மாமா.
அடி குற்றாலத்து குரங்கா இவன் குண்டில பார்த்தா செரங்கா.
என்னது?
இப்ப சொல்றி, அடி குற்றாலத்து குரங்கா இவன் வீட்டு குண்டில பார்த்தா செரங்கா.
ஆ முடிவு பண்ணிட்டா அவன் ஒரு வழியோட நிக்கிறா போல இருக்கு.
நீ செத்தடி இன்னைக்கு, அதுக்கு தானே வந்த.
வாங்க மாமா, இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க, அதுக்கு தானே வந்தியா? கடையில விற்கிறா ஷாம்பு, நீ எவனா
ஏய்
ஆறு நாலு பத்து, நீ தமிழ்
மணப்பாறை முறுக்கா இவளை தூக்கி போட்டு நொறுக்கா,
தஞ்சாவூர் வழக்காவ கதையை கொஞ்சம் கெடுக்கணைக்கிறான்.
தண்ணிக்கல கிடக்கிற சாரே இவளை தூக்கி போட்டு ஏற
தூக்கி போட்டு ஏறவா?
இவ்வளவு பெரிய சாரே.
என்ன அவ அவ்வளவு பெரிய கேள்வி கேட்கிறா? எனக்கு நான் ஜவனே உட்காந்துருக்கீங்க நீங்க.
உனக்கு தெரிஞ்சா நான் பேசணுமா? அப்ப நீங்க என்னன்னு கேட்க மாட்டீங்க. மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டதெல்லாம் மறந்துட்டீங்க. மரியாதை பாத்தியா? அந்த காலத்தோட முடிஞ்சு பார்த்தா நீ எல்லாம் டச் அப் கிடையாதான் தெரியுமா?
சீலை தக்கிற தக்காளி இவ சீலை கிழிஞ்சு போச்சுன்னா பரட்டு பரட்டுன்னு கிழிச்சுக்கிட்டானா சொல்றி. அடுத்த சொல்லு நீ.
பட்டுக்கோட்டையில் அங்கொப்ப புட்டு விக்க இல்ல, பட்டுக்கோட்டையில் அங்கொப்ப புட்டு விக்க இல்ல.
ஏய் நிப்பாட்றா நிப்பாட்றா சொல்லு.
என்னடி சொல்ல சொல்ற?
இப்ப நான் சொன்னல திருப்பி சொல்லு.
என்னன்னு சொல்லணும் நானு?
உன்னை கொன்னே விடுவேன் இன்னைக்கு செத்த நீ.
ஏய்
சொல்லு. ஏய் ஐயோ
அவர் வாங்கி கொடுத்தது தெரியுமா? தன்னானே நானே தன்னானே நானே தானே நன்னே நானே நன்னே.
போடா போடா.
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
என்னடி
எங்க பேசணுமோ அங்க செவனேன்னு உள்ள போய் உட்காந்துருப்பேன். எங்க பேசக்கூடாதோ அங்க வந்து மனக்கட்டு முளைச்சிக்கிட்டு பேசிட்டு இருப்பேன். உன் மூஞ்சில முள்ள கொட்டி அடிக்க.
யாரு உம்மள அடிக்கிறது?
இந்த ஊர் மச்சான்ட்டெல்லாம் கேட்டுப்பேன். இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்பர் ஒன் தெரியுமா?
ஆமாடி. அப்படியா? எங்க காட்டி பாப்போம்.
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
அடே அப்பா, என்னடி இத்த தண்ணி அடக்க நம்ம பாத்துருக்கோமா?
அளந்து பாரு, ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும்.
அந்த காலை விட்டுட்டு போயிட்டான்.
இங்க லைவ் ஓடிட்டு இருக்கும்போது உனக்கு இங்க என்ன வேலை? போ, மீசையை புடுங்கி விட்டுருவான் பாத்துக்க. போங்க மச்சான், டவுசர் போடுறீங்களா இல்லையா?
அவர் டீ கொண்டே கொடுத்தாராம்.
அம்மையாவது ஆட்டுக்குட்டியாவது. இதுக்கு பேர் தான் அடக்கம்.
அப்படியா?
ஒடுக்கத்தை காட்டவா?
அப்ப ஒடுக்கத்தை காமி.
இதுக்கு பேர் தான். என்னடி என்னமோ குனிஞ்சு பாக்குற?
இல்ல நீ ஒடுக்கணும் சொன்னோடனே ரெண்டு பட்டான்னு தெரிச்சு வந்துச்சு. அது என்னதுன்னு நான் பாக்குறேன்.
ஐயோ, வரும்போது ரெண்டு கேட்டால கல்பனம் உள்ள வச்சிருந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கோம்.
என்னடி கல்கோணா? ஐயோ பாவம், எங்கடி?
ஆமா, இவ்வளவு நேரம் நீ அது தெரிச்சு ஓடுனது நேரம் மாமன் கிட்ட போயிடுச்சு.
அப்ப எனக்கு இல்லையா கல்கோணா? காணமுடி.
இவ்வளவு நேரம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்களாம் ஆடணும் பாடணுமுடி. ம் நல்லா சூப்பரா பாடணும்.
நானும் பாட்டு பாடவா? நான் அருமையா பாடுவேன். கர்ணா
எங்க மச்சங்கெல்லாம் கேட்குற மாதிரி, என் கொழுந்தெல்லாம் கேட்குற மாதிரி அப்படி.
அப்படியா?
ஆமா,
இது என்னடா புது விதையான வித்தையா இருக்கு.
எது வித்தையெல்லாம் கிடையாது.
பாடவா? கல்லாக்குள்ளா முண்டே.
சொரு பிஞ்சு வரும். யார சொன்ன முண்டேன்னு?
மலையா ஏம்மா மலையாளத்துல பாட்டு பாடியிருக்காங்கம்மா, நீ கேட்டதில்ல?
விளக்க மரம் எடுத்தோன்னே பிஞ்சு வரும் பிஞ்சு. என்ன மலையாள பாட்டு?
ஆமாம்மா. குலா குலா குண்டே.
ஏய் அடிச்சன்னு வச்சுக்குவேன். என்னடி பாட்டு இது?
என்ன சொன்ன மாதிரி அடிச்சு விடுவா போல இருக்கு. சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மையே வா. சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மகினேறி பா.
மயில் வேகமும் வராது, மயில் ஆடியும் வராது.
ம்
நல்லா இல்ல, வேற பாட்டு பாடு.
உனக்காக பாடவா?
எனக்காக.
நீ வேற குழந்தைங்களுக்கு சொன்னீங்க பாத்தியா?
ஆமாடி செல்லம்.
குழந்தைங்களுக்காக.
ஆமா,
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு வாய்க்கோழு வைக்க முடி மாமியார்.
என்னை அப்படிதாண்டா அடிக்கிறாளுக.
கேட்டது இல்லையா? ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமியாருக்கு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு வாய் கொழுப்பு மைக்க புடி மாமியார்.
சி முகரைய பாரு, பாட்டை பாருவே,
இந்த பாட்டு இது நல்லா இல்லையா?
நல்லா இல்ல, வேற பாட்டு.
மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே மாமனுக்கு புடுக்குலையா?
ஏய் அடிச்சேன்னு வச்சுக்குவேன். மாமனுக்கு பிடிக்கலையா அப்படிதான் பாடணும்.
இதுவும் சரியில்லையா?
நல்லா இல்ல.
நீ இப்படி சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
எப்படி எப்படி
அதனாலதான் மெனக்கட்டு ஒரு பாட்டு, மெனக்கட்டு ஒரு பாட்டு. இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு,
என்ன பாட்டு? ஆஹா, நாங்க பாடி முடிச்சிடும், அப்புறமடி கேளுங்க. ஆ, நாங்க பாடுறோம் அப்படி அப்புறமடி கேட்பீங்க.
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு. அது அடுத்த முறை, அடுத்த முறை.
ஆ, அப்படியா? சரி, அப்படியா?
இது வரைக்கும் யாருமே கேட்காத பாட்டு. நேத்து நான் நாயனக்காரன் பியூன் பிடிச்சேன் தெரியுமா?
யாரு இவரு?
பாத்தியா சொன்ன உடனே பீங்கிறார் பாத்தியா?
எங்க ரூம் போட்டியா?
எங்க அந்த அஞ்சே முக்கால் சுதி ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
புதுக்கோ புதுக்கோட்டையா ராம்நாட்லையா?
படான்னு வாசிங்க. சா ரி கோ மா.
சார்
என்னடா எதுக்கு எடுத்தாலும் முக்குறான் ஊன்னு. ஆஹா பாத்தியா, அவனும் நக்குற நக்குறேன்னு அடிக்கிறான் பாத்தியா? ஐயோ, நீங்களா மச்சான்? அடிக்க மச்சான் நல்லா.
நல்லா பாடிய காமெடி. ஏய் நீ பாடிய காமெடி அவர் தெரியாதுங்கிறல்ல, நீ பாடிய காமி.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தகதிமி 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 தகச்சுனு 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 நொக்கு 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 நொக்கு. அதுக்கு தான் உங்களுக்கு இளவல் பட்டம் கொடுத்துருக்காங்களோ? நொக்கு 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 நக்கு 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 புழு புழு புழு.
அவர் வாத்தியார் தம்பி, எப்படி சொன்னாலும் வாசிப்பார்.
அஞ்சு முக்கால பிடிக்க ஒரு பாட்டு கூட சரியில்லையா மச்சான்?
ஆஹா.
ஐயோ
நீ என்னத்தை தான் வாச்ச பா பாடினாலும் அவன் வாச்சிக்கிட்டு தான் இருப்பாப்ல.
ஆமா மச்சான், ஆமா மச்சான், நல்லா வாசிப்பாரு.
என்ன? ஆமா மச்சான். மச்சான் இல்லடா.
ஓ ஆமாடி, நல்லா வாசிப்பாரு.
ஆ, என்னை பார்த்தா ஆம்பளை
ம்
அவ உன்னைய பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகுறா. கொஞ்சம் என் பக்கத்துல எப்படி நில்லு.
யாருமே பாடாத பாட்டு. அப்படி என்ன பெரிய அதிசயமான பாட்டு, உலகத்துல யாரும் கேட்காத பாட்டு.
சூப்பர் பாட்டு வச்சிருக்கல. எல்லாரும் ஆளுக்கு ஒரு சுத்தி பிடிக்க.
ஆளுக்கு ஒண்ணு பிடிக்கவா?
இப்ப பாட போறேன்.
தா பிடிக்கிறார் பாரு.
ரெடி ஒன் கீபோர்டு மச்சான். இப்பதான் அவர் டைனை பிடிக்கிறாரு.
ஏன் இருடா, தப்பேக்கார காணோம்.
தபேலக்காரர் அங்க பேடுக்கிட்ட உட்காந்துருக்காரு.
ஏன் எதுக்கு? அவரை வர சொல்லு.
அவர் பேடு தான் கரெக்டா. வாங்க மச்சான், வாங்க மச்சான்.
என்ன பேடு? இங்க வர சொல்லு.
ரெடி ஒன் Two two.
எல்லாரும் உட்காந்துருக்காங்கல்ல, அவரை வர சொல்லு. அவர் வந்தாதான், அவர் வந்தாதான் நீ பாடணும்.
ஐயோ வாங்கப்பா, நல்லா இருப்பிய தபேலக்காரர்.
உட்கார சொல்லு.
வாங்க மச்சான்.
அப்புறம் அவரை சுத்தி பிடிக்க வேணாமா? நாங்க விடுவோமா? உட்கார சொல்லு.
ஆ இப்போ
இல்லைன்னா பாட்டே அப்படியே யார் உட்காந்தாலும் சரி அங்க உட்கார ஆகணும்.
ஆ
நீ போ, நீ பாட போறதுனடா, வாசிக்க வந்தவர் தாண்டா உட்காரணும்.
வாட்சை குடிக்கடா.
முடியவே முடியாது, சத்தியமா முடியாது.
ஏமா உனக்கா உனக்கா ஒரு பாட்டு பாடவாமா?
அதெல்லாம் முடியாதுடா. பேசாம வர்றேன்.
ஆ
யார் உட்காருது? மைசூர் யாரு? யாரு கடுப்பானது?
மைஸ் மைசிட்டு மாமா.
மைசூட்டு மாமாவா? எந்த மாமா?
பின்னாடி உட்காந்துருக்க மாமா.
பின்னாடி உட்காந்துருக்க மாமா. எந்த மாமா? நம்ம ஏ
நீ என்னம்மா எல்லாருக்கும் கம்பெனி கொடுத்து
நம்ம குடி இந்த யாருது? ஏண்டி செல்லம் உட்காந்துரு பேசலாம். ஏய் பாடு, இப்ப பாடு.
போடா வாடாங்கிறாங்க.
பாட்டே எனக்கு மறந்து போச்சு. போடி இப்போ மூஞ்சில அடிக்க போட்டு அடிக்க.
சரி பாடு. யாருமே கேட்காத பாட்டு, நாங்கெல்லாம் யாருமே கேட்காத பாட்டு.
ம்
நீ பாடு எனக்காக.
ம் உனக்காக.
எனக்காக நீ பாடவனா? எல்லாருக்காக. என்ன எனக்காக மட்டும் என்ன?
என்னடி இன்னைக்கு எனக்கு கரகமா? எங்கடி இருந்து கரகம் பிடிச்சிருக்கு?
இன்னைக்கு கிரகம் முடிச்சு ஒரு ஆட்டத்துக்கு எனக்காக நீ பாட வேண்டி எல்லாருக்குமாக. அதாவது எனக்காக என்ன? நான் மட்டும் தான் அங்க போறேனா?
பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பெத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகப்படி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பெத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
அரச மரமும் வேப்ப மரமும் போல் சேர்ந்தே இருந்த மடி, அந்த கால ஞாபகத்தை எந்த நாளும் மறைவினடி. யாழிசையின் குழலை போலே காற்றிலே கரஞ்ச மடி, கண்ணிமைக்கும் நேரத்திலே காணல் நீரை மறைச்சையடி. ஒன்ன நாளும் காதலிக்க இந்த ஜென்மம் போதாது, என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி, அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. ஆழ மறுத்து விழுத கேளு அழுதத அது சொல்லும், அதுல உள்ள கிளிய கேளு குழம்புனத அது சொல்லும். மாலை நேர வானத்தை கேளு மனதில் உள்ளத அது சொல்லும், மடியில் உருண்ட விழிய கேளு மனதில் உள்ளத அது சொல்லும். ஒன்ன நாளும் காதலிக்க இந்த ஜென்மம் போதாது, என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். கொஞ்சம் வேகமா. பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் போலும் அதிகப்படி, அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. நான் பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பெத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு விட்டேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி, இந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
கைதட்டி கைதட்டி.